ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. குடைமிளகாய் இது பல பெயர்களால் அழைக்கப்படுது. Capsicum annuum, paprika, chilli pepper, red pepper, sweet pepper, jalapeno, cayenne, bell pepper இப்படி பல்வேறு பெயர்கள் அழைக்கப்படுது. இது சோலனேசிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பழம் தரக்கூடிய தாவரம். இதோட தாயகம் தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியும் தென்மேற்கு வட அமெரிக்காவும். பழமையாக பயிரிடப்பட்ட பயிர்களை இதுவும் ஒன்று. இது மெக்சிகோவோட பல பகுதிகளில் சுமார் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வளர்க்கப்பட்டது. இந்த capsicum இனத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட இனங்கள் உள்ளது. இதுல capsicum இனம் என்பது முதன்மை இனம். இது சமையல்ல, மருத்துவத்துல, அலங்காரத்திற்கு இப்படி பல்வேறு வகைகளில் பயன்படுத்தப்படுது. இந்த capsicum என்ற பெயர் லத்தீன் வார்த்தையான கேப்டோவின் என்பதிலிருந்து வந்ததா சொல்லப்படுது. மாயன் மற்றும் ஆஸ்டெக் போன்ற பழைய நாகரிகங்கள்ல இந்த capsicum ஆஸ்துமா, பல்வலி, இருமல், புண்கள் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கும் இந்த நடைமுறைகள் வளரும் நாடுகள்ல உள்ளது. இது ஆன்டி ஆக்சிடென்ட், நுண்ணுயிர் எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் வைரஸ் தடுப்பு பண்புகளுக்கு பயன்படுத்தப்படுது. இது இதய நோய் மற்றும் புற்றுநோய்கள் ஆபத்தை குறைப்பதாகவும் சொல்லப்படுது. இது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணுல ஐரோப்பாவிற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அங்கிருந்து ஆசியாவுக்கும் பரவி இருக்கு. இன்னைக்கு உலகில் அதிகமாக குடைமிளகாய் பயிரிடப்படக்கூடிய நாடுகள்ல மெக்சிகோ முன்னணி வகிக்குது. இந்த குடைமிளகாயில vitamin A, vitamin B, vitamin C, calcium, phosphorus, இரும்பு சத்துக்கள் காணப்படுது. இந்த குடைமிளகாய் காரமற்றது என்றாலும் உணவுகளுக்கு அழகூட்டுவதற்கு அதிகம் பயன்படுத்தப்படுது. இந்த குடைமிளகாய் வாதம் தொடர்புடைய நோய்கள், வயிற்றுப்புண், மலச்சிக்கல் போன்றவைகளை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. மலேரியா, மஞ்சள் காமாலை போன்ற நோய்களை கட்டுப்படுத்தும் சக்தியும் குடைமிளகாயில் இருக்கிறது. குடைமிளகாயில புரோஸ்டேட் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய திசுக்களின் செயல்பாட்டை மந்தமாக்கும் சக்தி இருப்பது ஆராய்ச்சி மூலமா கண்டறியப்பட்டிருக்கு. இது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்தி நீரிழிவையும் கட்டுப்படுத்துது. இதுல கலோரிகள் மற்றும் கொழுப்பு குறைவா இருப்பதால தேவையில்லாத கொலஸ்ட்ரால் அளவும் குறையும். இந்த குடைமிளகாயில இருக்கக்கூடிய கேயின் என்னும் வேதிப்பொருள் பலவிதமான உடம்பு வலியை குறைக்க உதவுது. குடைமிளகாயில குறைந்த அளவே கலோரியும் கொழுப்பும் உள்ளது. இதை சாப்பிடுவதால உடல் எடை அதிகரிக்காது. நார்ச்சத்து அதிகம் இருப்பதால இதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது பசியை குறைத்து உடல் எடை அதிகரிக்காம தடுக்கும். குடைமிளகாயில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் அழற்சி எதிர்ப்பு தன்மை புற்றுநோய் வராம தடுக்குது. தொடர்ந்து குடைமிளகாயை உணவுல சேர்த்து கொண்டா சிறுநீர்ப்பை, கணையம், கருப்பை வாய், புரோஸ்டேட் மற்றும் மார்பக புற்றுநோய் ஆகியவற்றை தடுக்கலாம். வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ அதிகம் இருக்கக்கூடிய குடைமிளகாய் நம்ம தோலுக்கு தேவையான சத்துக்களை கொடுத்து தோலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. தோல் ஏற்படக்கூடிய சுருக்கத்தை போக்கி வயதான தோற்றம் ஏற்படுவதை தடுக்குது. செல்களின் வளர்ச்சியை துரிதப்படுத்தி தோலுக்கு உறுதியை கொடுக்குது. குடைமிளகாய் செரிமானத்திற்கு மிகவும் உதவியாயிருக்கும். இது வாயு தொல்லையை போக்கி மலச்சிக்கலை தடுக்குது. நூறு கிராம் குடைமிளகாயில புரோட்டீன் ஜீரோ புள்ளி ஒன்பது ஒன்பது கிராம், முப்பத்தி ஒரு கலோரி, நான்கு மில்லிகிராம் சோடியம், ஜீரோ புள்ளி மூன்று மில்லிகிராம் கொழுப்பு, இருநூற்றி பதினோரு மில்லிகிராம் பொட்டாசியம், பன்னெண்டு மில்லிகிராம் மெக்னீசியம், நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி ஏழு மில்லிகிராம் வைட்டமின் சி, ஏழு மில்லிகிராம் கால்சியம், ஜீரோ புள்ளி நான்கு மூன்று மில்லிகிராம் இரும்பு சத்தும் காணப்படுது. பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த குடைமிளகாயை அடிக்கடி உங்க உணவுல சேர்த்து அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.